எந்த வண்டி எடுத்தாலும் நீங்கள் ஐம்பது ரூபாய்க்கு வண்டி எடுத்தாலும் சரி, அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வண்டி எடுத்தாலும் சரி, எல்லா வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா முப்பது லிட்டர் DIESEL, அதே மாதிரி பெட்ரோல் வண்டியாக இருந்தால் முப்பது லிட்டர் பெட்ரோல் வந்து நம்ம ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றோம். Maruti eight hundred ஒரு தெளிவான வண்டிங்க. வெறும் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி, திருப்பூர் நம்பருங்க. கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தான். ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸு. டீலருக்கு கூட இந்த வண்டி ஆகுங்க. இந்த வண்டியோட மெயின் மேட்ரு என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது வண்டி. ரெண்டு ரூபா பட்ஜெட்டில் வண்டி தொலைகிற கஸ்டமர் யாராக இருந்தாலும் வந்து நேரில் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி. DIESEL வண்டி வந்து மார்க்கெட்டில் ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க. Honda Amaze கம்பெனி சர்வீஸோடு இருக்குது. வண்டியை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ஓடி இருக்குதுங்க. நல்ல வண்டி. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. வண்டி ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. எஃப்சி அஞ்சு வருஷம், இன்சூரன்ஸ் ஒன் இயரு, நாலு டயர் பிராண்ட் நியூ டயர் போட்டிருக்காங்க. எம்ஆர்எஃப் விஎல்எக்ஸ் மாடலுங்க. வணக்கம் வியூவர்ஸ், நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சந்திரா கார்ஸ் மங்களம்.
ஆ ம்
இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு மங்களம் ரோட்டில் சுல்தான்பேட்டை பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க.
ம்
பஸ் ஸ்டாப் நேர் பேக் சைடு அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர் டு மங்களம் ரோட்லிங்க இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்குன்னு பாருங்கள். இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க்குக்கு அடுத்தது ஒரு பஸ் ஸ்டாப்பு, அதுதான் பஸ் ஸ்டாப்புங்க. சுல்தான்பேட்டை பஸ் ஸ்டாப். பஸ் ஸ்டாப்பில் நேர் லெஃப்ட் சைடுங்க. பஸ் ஸ்டாப்பு தாண்டோன்னா லெஃப்ட் சைடு அம்மன் கலையரங்கம், அதுலேருந்து லெஃப்டில் உள்ளே வரணுங்க. அம்மன் கலையரங்கம் ரோட்டில் உள்ளே வந்தோம்னா மண்டபம் கேட்டுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் போர்டு இருக்குதுங்க நம்மளது Chandra cars and auto finance. அதில் லெஃப்டில் வந்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸுங்க. வாங்க வண்டியிலெல்லாம் பார்க்கலாம்.
நம்ம கன்சல்டிங் இங்கே எத்தனை வருஷமாண்ணா இருக்குது?
நம்ம கன்சல்டிங் பார்த்தீங்கன்னா இங்கே அஞ்சு வருஷமாக இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் போட்டிருந்தோம்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வந்து பிரம்மாண்டமான முறையில் உள்ளே போட்டிருக்கிறோம். பஸ் ஸ்டாப் நேர் பேக் சைடு இருக்குதுங்க.
ம் பேஸ்ட் பேக் சைடு இருக்குது.
ஆமாம்,
நம்மக்கிட்ட இப்போ என்னென்ன கலெக்ஷன்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்?
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவன் சீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வண்டி இருக்குதுங்க.
ம் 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 ம்
Qualis, Innova, Ertiga, Tavera, Scorpio அந்த மாதிரி செவன் சீட் இருக்குதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்யூவி டைப்பில் பார்த்தீங்கன்னா குவிட்டு, wagon r இந்த மாதிரி இருக்குதுங்க.
ம்
செடான் டைப் வண்டி இருக்குதுங்க.
ம்
அது போக பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேயும் வண்டி இருக்குதுங்க.
கன்சல்டிங்கில் ஃபைனான்ஸ் வசதி எப்படி பண்ணி கொடுக்குறீங்க?
ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளே இருக்கிற வண்டியாக இருந்ததுன்னா நம்மளே உடனடி லோன் போட்டு தரோம். நம்மளே ஃபைனான்ஸ் பண்ணி தர்றோம்.
ம் ம்
லோக்கல் கஸ்டமராக இருந்ததுன்னா உடனே லோன் போட்டு வண்டி எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே போயிருச்சுன்னா நம்ம உங்களுக்கு சிபில் ஸ்கோர் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி பேங்க்கில் லோன் போட்டு கொடுத்துர்லாங்க.
வண்டி எடுத்துக்கலாம். ம்
சிபில் ஸ்கோர் இல்லைனாலும் வெளியினாலும் நம்ம லோன் போட்டு கொடுத்துர்லாங்க.
வெளியே ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்துருவீங்க.
வெளி ஃபைனான்ஸ் அரேஞ்ச்
இப்போ நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்குன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாங்களா?
பார்க்கலாம் வாங்க. வணக்கங்க. இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா qualis இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு மாடலு. வண்டி ரொம்ப குவாலிட்டியான வண்டி, ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குதுங்க. இது வரைக்கும் கம்பெனி மெயின்டெனன்ஸ் தான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர்ஷிப்பில் இருக்குது. இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் நாலாவது மாதம் வரைக்கும் இருக்குது. பொல்யூஷன் சர்டிஃபிகேட் வரைக்கும் இருக்குதுங்க. வண்டி உள்ள இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. இது வரைக்கும் company maintenance தானுங்க.
DIESEL variant,
DIESEL வண்டி.
கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது.
ஆமாம், கம்பெனி சர்வீஸோடு இருக்குதுங்க வண்டி. நல்ல குவாலிட்டியான வண்டி, க்ரீன் கலர் வண்டிங்க. க்ரீன் கலர் வண்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் ரொம்ப ரேர் வண்டிங்க. பார்த்தீங்கன்னா கோயா சீட் போட்டிருக்கிறாங்க, ரூப் ஏசி வருதுங்க, நாலு டயர் புதுசு போட்டிருக்கிறாங்க.
ஏசிலாம் ஒர்க்கிங்களா?
வண்டி ஏசி இப்போ தான் ஏசி வேலை பார்த்துருக்குறாங்க. ஏசி ஃபுல் கூலிங் வருங்க. வண்டி ரொம்ப மெரிட்டான வண்டி. வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாதுங்க, ப்ரைஸ் நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு லோன் வேணுனாலும் நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாம். வெளியூர் கஸ்டமராக இருந்ததுன்னா நம்ம வந்து வெளியூர் கஸ்டமருக்கு முடிஞ்ச வரைக்கும் பண்ணி கொடுத்துடலாம். வந்து வண்டி நேரில் வந்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து போலோ பெட்ரோல் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க.
ம்.
கம்ஃபர்ட் லைன் வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. ஏர் பேக் ஏபிஎஸ் எல்லாமே வந்துடும். வண்டி நல்ல குவாலிட்டியான வண்டி. வாங்க வண்டியோட ஃபுல் வீடியோ பார்க்கலாம்.
ஓனருங்கண்ணா இது?
ஓனர் சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது.
சிங்கிள் ஓனர் தான்.
ஆமாங்க, ஒரே ஓனரு, நாலு டயர் பிராண்ட் நியூ போட்டிருக்கிறாங்க. ஒன் இயர் இன்சூரன்ஸ் போட்டாங்க.
டீசலுங்களா பெட்ரோலுங்களா?
பியூர் பெட்ரோல் வண்டிங்க, ஒன் லிட்டர் இன்ஜினுங்க.
Pure petrol.
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கம்பெனிலேயே ஆடியோ சிஸ்டம் வந்துருங்க. டபுள் ஏர் பேக் ஏபிஎஸ் வந்துடும். கம்ஃபர்ட் லைன் மாடல், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு ரேட் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்ங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, ப்ரைஸ் நெகோசபிள் தான். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சைட்லேருந்து முப்பது லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீயாக கொடுத்துர்லாங்க இந்த வண்டி எடுக்கிற கஸ்டமருக்கு. அதே மாதிரி தமிழ்நாடு பூரா எந்த ஊர்லேருந்து வந்தாலும் பேங்க் லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க. நாலு லட்ச ரூபா வரைக்கும் பேங்க் லோன் பண்ணி கொடுக்கலாம். இனிஷியல் அமௌண்ட் ஒரு முப்பதாயிரம் இருந்தாலும் நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போகலாம். வந்து வண்டியை விசிட் பண்ணி பாருங்க. அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டீசல் அமேஸுங்க. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு, சிங்கிள் ஓனருங்க. இந்த வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நம்பரு, ஃபேன்சி நம்பருங்க, ஐயாயிரத்தி ஏழு. இந்த வண்டி ஓடி இருக்கிற கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பத்தி அஞ்சு ஓடி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி தாங்க. நாலு டயர் பிராண்ட் நியூ டயர் போட்டிருக்காங்க, கார்டினென்டல் டயர் போட்டிருக்கிறாங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவில் இருக்குதுங்க.
எவ்வளோங்கண்ணா மைலேஜ் கிடைக்கும் இந்த வண்டி?
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு மைலேஜ் கிடைக்கிற வண்டிங்க.
ஹோண்டா கம்பெனியில் ஒரு நல்ல மைலேஜ் கிடைக்கிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா அமேஸ் தாங்க. இந்த வண்டியோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எஸ் மாடலுங்க. இதில் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா double air bag, A B S, power mirror வந்துருங்க, ஃபோல்டிங் மிரரு, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கம்பெனிலேயே சிஸ்டம் வந்துடுதுங்க. எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கோயா சீட் போட்டிருக்கிறாங்க, நல்ல சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க, எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, ப்ரைஸ் நெகோசியபிள் தானுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ரூபா டு நாலாயிரம் ரூபா வரைக்கும் வாங்கி கொடுக்கலாம். நம்ம ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் தான் போதுங்க. இந்த வண்டிக்கு நம்ம லோன் போட்டுக்கலாம். வெளியூர் கஸ்டமராக இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். டீசல் வண்டி வந்து மார்க்கெட்டில் ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க. Honda Amaze கம்பெனி சர்வீஸோடு இருக்குது. வண்டியை வந்து விசிட் பண்ணி பாருங்கள், வண்டி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் எர்டிகாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே ரொம்ப ரேரான வண்டிங்க. எர்டிகா பெட்ரோல் வண்டி வந்தீங்கன்னா எங்கேயுமே வண்டி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ஓடி இருக்குதுங்க. நல்ல வண்டி. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க.
ம் ஓனருங்க?
ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க.
Second ownership.
இந்த வண்டி இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லெதர் சீட் போட்டிருக்காங்க. ரூப் ஏசி வந்துருங்க. ஏசி ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ஆண்ட்ராய்டு செட்டு போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா இருக்குதுங்க. ஃபோல்டிங் மிரர் வந்துருங்க கம்பெனிலேயே. சென்ட்ரல் லாக் இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனருங்க. இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்ங்க. இது ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாதுங்க, ப்ரைஸ் நெகோசியபிள் தான். வந்து வண்டியை விசிட் பண்ணி பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் குறைச்சி நான் எடுத்து தரேங்க. ரெனால்டு குவிட்டு பெட்ரோல் வண்டிங்க.
ம்
இது தௌசண்ட் சிசிங்க. அந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு லாஸ்ட்டு பதினெட்டு டெலிவரிங்க. வண்டி சிங்கிள் ஓனர்ஷிப்பு. இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தையாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. வண்டி எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டு கிடையாது. வாங்க வண்டியோட ஃபுல் வீடியோ பார்க்கலாம்.
வெறும் எழுபத்தாயிரம் தான் ஓடி இருக்கு.
எழுபத்தையாயிரம் ஓடி இருக்குங்க. நாலு டயர் புதுசு போட்டாங்க.
வண்டி எடுத்தால் ஏதாவது செலவு இருக்குங்களா?
வண்டியில் எந்த செலவும் கிடையாதுங்க. வண்டி எடுக்கிற கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் மட்டும் கட்டிக்கிட்டாங்கன்னா போதும், அது மட்டும் தான் அவங்க செலவு, வேறு எந்த செலவும் கிடையாது. இப்போ தான் வண்டி கஸ்டமர் ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணி வச்சுருக்காரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ தான் கஸ்டமர் ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணி வச்சுருக்காரு. மேஜர் செக்கப் எல்லாமே பண்ணிட்டாருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா. இது ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாதுங்க. நம்ம முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்துச்சுன்னா ரெண்டே முக்கால் லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இன்சியல் அமௌண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ரூபா இருந்தால் போதும். இந்த வண்டி நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். ஐடியா இருக்கிற கஸ்டமர் நேராக வந்து உடனே வண்டி விசிட் பண்ணி பாருங்கள். வண்டி உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணி எடுத்துத்தரேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா wagon r ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் செகண்ட் ஓனர் வண்டிங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா திருச்சி நம்பர் டிஎன் நாற்பத்தஞ்சு நம்பரு. வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
ம் ம்
இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தேழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குதுங்க. வண்டி வந்து நேரில் பாருங்கள். நாலு டயர் புதுசு போட்டாங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம், இன்சூரன்ஸ் ஒன் இயருங்க கரண்ட்டில் இருக்குதுங்க. வாங்க இன்டீரியர் பார்க்கலாம். இந்த வண்டியோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எல்எக்ஸ்ஐ ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. பயனியர் செட்டு போட்டிருக்கிறாங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. லோ கிலோமீட்டரில் வண்டி வேணுங்கிற கஸ்டமர் வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். சந்திரா கார்ஸில் இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸடு கிடையாது, ப்ரைஸ் நெகோசபிள் தான். இந்த வண்டியோட மெயின் மேட்ரு என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது வண்டி. ரெண்டு ரூபா பட்ஜெட்டில் வண்டி தொலைகிற கஸ்டமர் யாராக இருந்தாலும் வந்து நேரில் பாருங்கள். வெளி லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா ஒன்று இருபது வரைக்கும் நம்ம லோன் பண்ணி கொடுக்கலாம். வெறும் அறுபதாயிரரூவா எழுபதாயிரரூவா இருந்தால் வண்டியை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். வந்து நேரில் பாருங்கள், வண்டி எடுத்துகிட்டு போகலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோ விஎல்எக்ஸ்.
ம்
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க. ஒரு எக்ஸ்யூவி வண்டிங்க. எக்ஸ்யூவியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மிரட்டலான வண்டி, மகேந்திராவிலேயே ரொம்ப குவாலிட்டியான வண்டின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது.
ம்
இந்த வண்டி ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. எஃப்சி அஞ்சு வருஷம், இன்சூரன்ஸ் ஒன் இயரு, நாலு டயர் பிராண்ட் நியூ டயர் போட்டிருக்காங்க. எம்ஆர்எஃப் விஎல்எக்ஸ் மாடலுங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, back wiper, voice mail அனைத்தும் வந்துருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா புது சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. கம்பெனிலேயே பார்த்தீங்கன்னா செட்டு வந்துடும். அனைத்துமே ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. இந்த ஒயிட் கலர் ஸ்கார்பியோவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்ங்க. இந்த வண்டியோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும், நம்ம கேட்குற விலைக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா நாலு டயர் புதுசு போட்டிருக்குது, அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸுங்க. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்ங்க. வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணி எடுத்து தர்றோம். சந்திரா கார்ஸில் நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Honda City பெட்ரோல் வண்டிங்க. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், கோயம்புத்தூர் நம்பர். ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. இந்த வண்டியோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எஸ் மாடல். இன்டீரியர் நல்ல ஒரு சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. இந்த வண்டிக்கு என்ன ஆப்ஷன் வரும்னு பார்த்தீங்கன்னா டபுள் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டச் ஸ்க்ரீன் செட்டு போட்டிருக்கிறாங்க. ஃபோல்டிங் மிரர் வந்துடும் கம்பெனிலேயே. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குதுங்க. ஓடி இருக்கிற கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரரூவா கேட்குறாங்க. ப்ரைஸ் கம்மி பண்ணி எடுத்து கொடுத்துர்லாங்க. நம்ம வண்டியை வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ ஏ மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், செகண்ட் ஓனர்ஷிப்பு. ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாதுங்க இந்த வண்டிக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் வேணுன்னா நம்மளே பண்ணி கொடுத்துர்லாம். இல்லை இருக்கிற கண்டிஷனில் நீங்கள் எடுத்துக்கிறனால எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்துக்கலாங்க.
ரெண்டாயிரத்தி பத்து மாடல் செகண்ட் ஓனர் எல்எக்ஸ்ஐங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வர்ற வண்டிங்க. ஏசி பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது. நல்லா லெதர் சீட் போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது. இருக்கிற ரேட்டில் இருக்கிற கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரே கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தான். ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸு. டீலருக்கு கூட இந்த வண்டி ஆகுங்க. வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். அடிபடாத வண்டி. இல்லை நம்ம எடுத்து கொடுக்குற மாதிரி இருந்தால் கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரூவாய்க்கு எடுத்து கொடுத்துடலாம். ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துர்லாங்க. பார்த்தீங்கன்னா ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டியை வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எல்எக்ஸ்ஐ. எல்எக்ஸ்ஐயில் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா A C power steering power window வந்துருங்க. வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டி ஓடி இருக்கிற கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தையாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. சீட் கவர் கம்பெனிலேயே வந்ததுங்க. Limited edition. A C power steering power window வந்துடும். எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா பாடி ஸ்டிக்கர் கம்பெனிலேயே வந்துருங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புது டயர் போட்டிருக்காங்க. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் ஒன் இயர் லைவில் இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. இந்த வண்டிக்கு உங்களுக்கு சிவில் ஸ்கோர் கரெக்டாக இருந்ததுன்னா பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் லட்ச ரூபா வரைக்கும் நம்ம வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் இனிஷியல் அமௌண்ட்டாக ஒரு இருபதாயிரரூவா கட்டினாலே போதும், இந்த வண்டியை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். வந்து அடுத்து நம்ம பார்க்க போகிற வந்து பா வண்டி பார்த்தீங்கன்னா Renault duster DIESEL வண்டிங்க. இது ஒரு மினி எக்ஸ்யூவி. இந்த வண்டியோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ் ஜெட்டு டாப் வேரியண்ட்டுங்க. வாங்க இன்டீரியர் பார்க்கலாம். ஓனர் செகண்ட் ஓனர்ஷிப்புங்க. நாலு டயர் பிராண்ட் நியூ டயர் போட்டிருக்கிறாங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. R X Z top variant. Interior பாருங்கள், தெளிவாக இருக்கும். நல்லா லெதர் சீட் போட்டிருக்காங்க. A C power steering power window double air bag A B S எல்லாமே வந்துருங்க. அலாய் வீல் வந்துடும். உங்களுக்கு டயர் பார்த்தீங்கன்னா நியூ டயர் தான் போட்டிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் செகண்ட் ஓனருங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய்ங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸடு கிடையாது. ப்ரைஸ் நெகோசியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். வண்டி நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்து பார்க்குறது வந்து வண்டி பார்த்தீங்கன்னா Maruti eight hundred ஒரு தெளிவான வண்டிங்க. வெறும் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி, திருப்பூர் நம்பருங்க. இந்த வண்டிக்கு ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர்ஷிப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்பிஜி எண்டாஸோடு இருக்குது. பேப்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் F C current, one year insurance லைவில் இருக்குதுங்க. வண்டியோட ஃபுல் வீடியோ பார்க்கலாம் வாங்க. வண்டி உள்ளே பார்த்தீங்கன்னா இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ஒயிட்டில் சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. ஏசி பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குதுங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பதாயிரம் ஓடின வண்டிங்க. வெறும் செகண்ட் ஓனர் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். இந்த வண்டி வெறும் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. எல்பிஜி எண்டாஸோடு இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒன் இயர் லைவில் இருக்குது. நாலு டயர் புதுசுங்க. ஸ்டெப்னி இன்னும் அன்யூஸ்டு வண்டிங்க. இந்த வண்டிக்கு சந்திரா கார்ஸ் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபா. ப்ரைஸ் ஃபிக்ஸடு கிடையாதுங்க. ப்ரைஸ் நெகோசியபிள் பண்ணி எடுத்துக்கலாங்க. சந்திரா கார்ஸில் அடுத்து பார்க்குற பார்த்தீங்கன்னா ஒரு சேண்ட்ரோ. என்னடா கேஎல் நம்பர் காட்டுறாருன்னு பார்த்துக்காதீங்க. கேஎல் நம்பராக இருந்தாலும் வண்டி தெளிவாக இருக்கும். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலு. ஆனால் பத்து மாடல் கேஎல் நம்பருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் லோயஸ்ட் ப்ரைஸ். அதனால தான் இந்த வண்டி நம்ம இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க.
வெறும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டிங்க சேண்ட்ரோ. கேஎல் நம்பராக இருந்தாலும் A C, power steering, power window எல்லாமே இருக்குது. பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குதுங்க. நாலு டயரும் ஒரு முக்கால் கண்டிஷனில் இருக்குதுங்க. கேஎல் நம்பரு சேண்ட்ரோக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கம் க சந்திரா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சம் ரூபாய்ங்க. இது ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், இன்னும் ப்ரைஸ் கம்மி பண்ணி வாங்கி கொடுக்கலாங்க. வணக்கம். நம்ம அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் வேகனாருங்க. ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபாயில் வண்டி தொலைவிட்டு இருக்கிற கஸ்டமருக்காக தான் இந்த வண்டி நம்ம காட்டுறோம் இன்றைக்கி. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், எல்பிஜி எண்டாஸோடு இருக்குது. புது பேட்டரிங்க, நாலு டயர் புதுசு. ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர்ஷிப்பு. வண்டியோட அவுட்லுக் பார்க்கலாம் வாங்க. சந்திரா கார்ஸில் இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலு. இதுக்கு very very lowest price, fixed ப்ரைஸும் கூட வெறும் ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை நம்ம உங்களுக்கு கொடுத்துர்லாங்க. வண்டி ரன்னிங் வண்டி. வண்டியை வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது. வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வண்டி வரைக்கும் பார்த்தோம். இதில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாயிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு லட்ச ரூபா வரைக்கும் நம்ம வண்டி பார்த்துருக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்குள்ளே இருக்கிற வண்டிக்கு லோக்கல் கஸ்டமருக்கு தான் நம்ம ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்க முடியும். வெளியூர் கஸ்டமருக்கு பண்ணி கொடுக்க முடியாது. வெளியூர் கஸ்டமராக இருந்தால் ரெடி கேஷோடு வந்துடுங்க. அதே மாதிரி லோக்கல் கஸ்டமராக இருந்தால் ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா கட்டினீங்கன்னா பண்ணி கொடுத்துடலாம் உடனடியாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் வண்டிக்கு எலிஜிபிள் இருக்கிற வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பூரா பண்ணி கொடுத்துடலாம் நம்ம லோனு. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி அனைத்து வண்டியும் வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். வண்டி ரொம்ப தெளிவாகவும் எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டியும் தான் நம்ம வச்சுருக்கிறோம். எந்த வண்டி எடுத்தாலும் நீங்கள் ஐம்பது ரூபாய்க்கு வண்டி எடுத்தாலும் சரி, அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வண்டி எடுத்தாலும் சரி, எல்லா வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா முப்பது லிட்டர் DIESEL, அதே மாதிரி பெட்ரோல் வண்டியாக இருந்தால் முப்பது லிட்டர் பெட்ரோல் வந்து நம்ம ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றோம். அதே மாதிரி பேங்க் லோனுக்கு எலிஜிபிள் இருக்கிற வண்டிக்கு பேங்க் லோன் தமிழ்நாடு பூரா போட்டு கொடுத்துட்றோம். விலை வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க, ப்ரைஸ் நெகோசியபிள் தான். வண்டியை வந்து நேரில் வந்து பாருங்கள், விசிட் பண்ணுங்கள், வண்டி எடுத்துகிட்டு போங்க. மேலும் இந்த வீடியோவுக்கு வந்து ஆதரவு பண்ணுங்கள். வீடியோ எல்லாருமே பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். நன்றி, வணக்கம்.